ஆனால் ஒரு சின்ன செய்தியை சொல்கிறது தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு இந்த இடத்துல நான் அமைச்சிருக்கேன். மஞ்சள் வீரன் திரைப்படத்தின் இயக்குனர் செல்லம் தம்பி டிடிஎப் வாசன் இந்த படத்தில் கதாநாயகன் நடிக்கிறான்றது எல்லாருக்கும் தெரியும். படம் பூஜை போட்டாச்சு. தற்சமயம் என்ன செய்தின்னா, இந்த மஞ்சள் வீரன் திரைப்படத்திலிருந்து தம்பி டிடிஎப் வாசனை முழுமையாக நீக்கப்படுகிறார். அவருக்கு பதிலாக வேறு ஒருவர் கதாநாயகன் நடிக்க உள்ளார். அந்த புதிய கதாநாயகனையும் படத்தின் புதிய லுக்கையும் வருகின்ற அக்டோபர் மாதம் 15ஆம் தேதி பத்திரிகையாளர்களிடம் அறிமுகப்படுத்துகிறேன்.
அவர் நீக்கிறது காரணம் என்ன சார்?
சார், சூழ்நிலை ஒத்து வரல சார். இந்த படத்துக்காக தம்பி நம்ம கூட தான் வாழணும்னு சொல்லி ஆசைப்பட்டேன். தம்பிக்கு பல வேலைகள் இருக்கிறதுனால அவர் அவருடைய வேலைகளையும் பார்த்துட்டு இந்த சினிமாவையும் பார்க்கணுனால ஒத்து வரல சார்.
பல வேலைகள்னா அவர் வந்து கைது செய்யப்பட்டது ஒரு காரணமா இருக்குமா? ஏன்னா வந்து அவர் வாகனம் ஓட்டும் போது வந்து விபத்து ஏற்படுத்தினாரு, அதெல்லாம் ஒரு காரணமா இருந்துச்சு. அதை ஒரு காரணமாவா வச்சிருக்கீங்களா, இல்லைன்னா வேற ஏதாவது பர்சனல் ஒர்க்?
இல்லை சார், அது காரணமாக வைக்கல சார். அது கைது செய்யப்பட்டதெல்லாம் சில நாள் தான் சார், பல நாள் இல்லை. அது காரணமாக மைண்டில் வரவே இல்லை சார். பொதுவாக நம்ம படைப்போடையே ட்ராவல் பண்ணணும்னு சொல்லி ஆசைப்பட்டேன். தம்பியோட ட்ராவல் வந்து படைப்பில் இல்லை சார். அதனால் நான் மன ரீதியாக வந்து நிற்கிறேன் சார்.
சார், இப்ப டிடிஎஃப் வந்து நீங்க வந்து வச்சு கொண்டாடுனீங்க ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. அவர் தான் வந்து நெக்ஸ்ட் வந்து சூப்பர் ஸ்டார் மாதிரி பேசுனீங்க. ஆனா இப்ப வந்து அவர் தூக்குன காரணம்
சார் இப்பயும் அதான் சொல்கிறேன், தம்பி தான் நெக்ஸ்ட் சூப்பர் ஸ்டார். அதில் எதுவும் மாற்றிலாம் சொல்லலை. என்னுடைய சூழ்நிலைகளுக்கு ஒத்து வரல சார் தம்பி.
இல்ல சார். நீங்க என்ன சொன்னீங்க, எல்லாத்துக்கும் ஒத்து வருவாரு நீங்க என்ன சொன்னீங்க?
ஆமாம் சார்.
அங்க ஒரு பிரஸ் மீட்ல கூட வந்து பத்திரிகையாளருக்கு உங்களுக்கு சண்டையே வந்தது.
ஆமாம் சார்.
ஆனா அப்ப அவர் தூக்கி வச்சு கொண்டாடின ஆளு இப்ப வந்து ஒரு டைரக்டர் வந்து நீங்க அவர் வச்சுதான் கதை எழுதிருக்கீங்க.
ஆமாம் சார்.
இப்ப வேணாம் தூக்கி போற காரணம் ஏன்னா அவர் நீங்க என்ன சொன்னீங்கன்னா, அவர் பல லட்சம் கோடி
ஆமாம் சார். என்னன்னா சார், ஆ
ஃபேன்ஸ் இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாம் சார். என்னென்னா, ஊர் உலகம் தெரிய அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து திருமணம் செய்கிற கணவன் மனைவியே சில சூழ்நிலையெல்லாம் டைவர்ஸ் வாங்கி பிரியறாங்க இல்லையா, அதுபோல் சில சூழ்நிலைகள் சார். ஆனாலும் நீக்க போடுறேன் சார்.
அடிக்கடி அவர் அரெஸ்ட் ஆகி போறதுனால தான் தூக்கிட்டீங்களா
அதுக்கு எதுக்கும் காரணம் இல்லை சார். அது என்னைக்கோ ஒரு நாள் தானே சார் அரெஸ்ட் ஆகிறாரு. 365 நாளில் 300 நாள் அவர் அரெஸ்ட் ஆயிருந்தா பரவாயில்ல, நீங்கள் சொல்றது நியாயம். 365 நாள் 5 நாள் தான் அரெஸ்ட் ஆகிறாரு. 360 நாள் ஃப்ரீயாக இருக்கார் சார்.
சார்? இப்ப டிடிஎப் வாசன் வந்து இப்ப ஒரு புது படம் பண்ணிருக்காரு
இன்னமும் டிடிஎஃப்
ஆமாம் சார்.
சரிங்களா? அதுல நல்லா போயிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா வந்து என்னன்னா உங்க மேலதான் ஒரு குற்றச்சாட்டு இருக்காங்க, அவர் சரியா பண்றது இல்ல, டேட் வந்து கரெக்டான விஷயத்த பண்ண மாட்டாரு, ஒரு ப்ரொடக்ஷன்னா கரெக்டா ஒரு விஷயம் இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் பேசியிருக்காங்க.
ஆ ஆ ஆமாம் சார்.
அது ஒரு கருத்து சார்.
அதான் சார், இக்கரைக்கே அக்கறை பச்சை. அங்கே இருக்கவங்க இது இப்படி சொல்லுவாங்க, இங்கே இருக்கவங்க அப்படி சொல்லுவாங்க, அவ்வளோதான் சார். சாதாரண விஷயம்.
இல்ல, அவர் வந்து தாட் வந்து கேட்டிருக்கோம்.
ம்
நாங்க கேட்டோம்னா என்னன்னா அவர் வந்து ஒரு இன்ஃபுளுயன்சர், சரி, பைக் ரேசர்.
ம்
சோ அப்ப வந்து சார் இவரால வந்து கரெக்டான விஷயம் வந்து டோட்டலா உங்க டேட் கொடுக்க முடியாது. அது நான் தான் கேட்டேன் சரிங்களா? டேட் கொடுக்க முடியாது, நீங்க எப்படி சார் அலோவ் பண்றீங்க நான் கேட்டேன். நீங்க என்ன சொன்னீங்க, அவர் டேட் என்ன கம்ஃபர்டா இருக்கோ அதான் நான் பண்ண போறேன், நான் தனியா ஸ்பெசிபிக்கா டேட்ல எடுத்துக்க மாட்டேன், அவர் எப்ப கொடுக்குறாரு நான் பண்ணிக்கிறேன்.
ஆமாம் சார். ஆமாம் சார். ம்
நீங்க இப்ப என்னன்னு சொல்றீங்கன்னா அவர் கொடுக்க மாட்டாரு அப்படி விஷயம் வருது.
ஆ ஆமாம் சார்.
ஏன்
ஆமாம் சார். சூழ்நிலை தகுந்த போல் நம்ம அப்படி தான் பண்ண முடியும் சார்.
99 கிலோமீட்டர் வேகத்துல படப்பிடிப்பு ஆரம்பம்னு போட்டிருந்தீங்க.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
இப்ப எடுத்திருக்கிற ஹீரோவுமே பைக் ரைடரா இல்ல எப்படி?
இல்லை சார், இப்போ இருக்கிற ஹீரோ வந்து 50 கிலோமீட்டர் வேகம் தான் பைக் ஓட்டுவார் சார்.
அவரும் பைக் ரேசரா சார்?
இல்லை சார், அவர்கிட்ட சைக்கிள் மட்டும் தான் சார் இருக்குது.
நீங்க ஷூட்டிங் ஸ்பாட்ல அவங்க ரசிகர்லாம் சேர்ந்து, உங்க ரசிகர் உங்க ஃபேன்ஸ்லாம் சேர்ந்து உங்களை த்ரெட்டன் பண்ண மாதிரியும் அடிச்ச மாதிரியும் ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. அது உண்மையா பொய்யா?
அது போல் நான் எதுவும் கேள்விப்படலையே சார்.
இல்ல இல்ல, நீ உங்களுக்கு தெரியும், அந்த இடத்துல வந்து அவர் லேட்டா வந்தாரு, நீங்க வந்து கோவப்பட்டீங்க, ஒரு விஷயம் நடந்திருக்கு.
ஆ
ஆனா வந்து அந்த டிடிஎஃப் வாசன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து உங்க மேல வந்து ஒரு காழ்ப்புணர்ச்சியோட வந்து அடிக்க வந்தாங்க, பிரச்சனை பண்ண வந்தாங்க, ஒரு விஷயம் தெரியும் எங்களுக்கும்.
ஆ நீங்களும் ஏதோ ஒரு பத்திரிகையில் நடுப்பக்கத்தை படிச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். தம்பி தான் ஒரு நாள் கூட நடிக்கலன்ற, அப்புறம் எப்படி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்திருப்பாங்க?
ஒரு நாள் கூட அடிக்கவே இல்லையா சார்?
தம்பி இதில் ஒரு நாள் கூட தம்பி போர்ஷன் எடுக்கல.
அப்ப வந்து அவர் வந்து ஃபேஸ்புக்
டிடிஎஃப் வாசன் சொல்லிட்டே நீங்க முடிச்சிருக்கலாமே சார், ஏன் சொல்லாம ஃபர்ஸ்ட் நினைச்சீங்க?
சூழ்நிலைகள் வந்து சொல்ல முடியல சார், சில விஷயங்கள் சொல்ல முடியல சார்.
என்ன சூழ்நிலை சார்?